கமலுக்கும் புற்றுநோய்க்கும் என்ன ஒற்றுமைன்னே தெரியல. இவருக்கு நெருக்கமானவர்கள் பல பேர் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கமலோட நெருங்கிய நண்பரும் அற்புதமான பாடகருமான சாகுல் ஷமீத் புற்றுநோயால இறந்துட்டாரு. இதுக்காக இரண்டு நாட்கள் கதறி அழுதார் கமல். அதுக்கப்புறம் கமலோட நண்பரும் சண்டை பயிற்சியாளருமான விக்ரம் தர்மா கேன்சர் காரணமா இறந்து போனார். தொடர்ந்து கமலோட இன்னொரு நண்பரும் சக நடிகருமான ஜெய் கணேஷ் புற்றுநோயால மரணம் அடைந்தார். கமல் ஒரு காலத்துல காதலிச்ச நடிகையான ஸ்ரீவித்யாவும் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இறந்தாங்க. இவங்களோட கடைசி நாட்கள்ல தனி அறையில சிகிச்சை எடுத்துக்கிட்ட இவங்க யாரையும் பார்க்க அனுமதிக்கல. ஆனா கமலை மட்டும்தான் பார்க்க அனுமதிச்சாங்க. அவங்களோட நிலைமைய பார்த்த கமல் அழுதுகிட்டே அவங்களோட அறையில இருந்து வெளியே வந்தார். அதுக்கப்புறம் ரயில் பயணங்கள் படத்துல ஹீரோயினா நடிச்ச நடிகை ஜோதி கமலோட தூரத்து உறவு. இவங்களும் புற்றுநோயால இறந்து போனாங்க. இது மட்டும் இல்லாம கமல்ஹாசனோட நீண்ட நாள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்த நடிகை கௌதமியும் மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இவங்க அதுல இருந்து மீண்டு வர உதவினதும் Kamal Haasan தான்.